ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழகத்தில் மூன்றாண்டு காலமாக ஆட்சி செய்து வரும் திமுக ஆட்சியில் ஆறு சதவீதம் சொத்து வரி கட்டணம் உயர்த்தப்படும் என அறிவிப்பு, குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்பு கட்டணங்கள் ஆண்டுதோறும் உயர்த்தப்படும் நிலை போன்றவற்றை அதிமுக சார்பில் அதனை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். அதன்படி இன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாநகராட்சி, நகராட்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக சார்பில் மாபெரும் சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள ராணிப்பேட்டை, வாலாஜா, ஆற்காடு, சோளிங்கர், அரக்கோணம், விசாரம், அம்மூர், விளாப்பாக்கம், திமிரி, கலவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அரக்கோணம் நகராட்சி அலுவலகம் முன்பு அதிமுக மாவட்ட செயலாளர் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான ரவி தலைமையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். அதேபோல் வாலாஜாபேட்டை மற்றும் சோளிங்கர் ஆகிய நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டு திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திறனற்ற திமுக ஆட்சியிலே
திறனற்ற திமுக ஆட்சியிலே
காக்கை சட்டை போட்டு நிற்கும்
ஓட்டு நிற்கும்
காவலர்களுக்கும் திண்டாட்டம்
திண்டாட்டம் இல்லை திண்டாட்டம்.
மனமில்லை, மனமில்லை,
மனமில்லை, மனமில்லை.
தாலிக்கு தங்கம் வழங்கிடவே,
தாலிக்கு தங்கம் வழங்கிடவே
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை,
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.
பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை,
பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை.
ஏழை மக்கள் போய் நின்றால்,
ஏழை மக்கள் போய் நின்றால்
ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை,
ரேஷன் கடையிலே பொருட்கள் இல்லை.
திராவிட
சரியே இல்லை.
பெண்களை காக்க வழி இல்லை,
பெண்களை காக்க வழியே இல்லை.
சாலை வசதி, குடிநீர் வசதி,
சாலை வசதி, குடிநீர் வசதி எதுவும் செய்ய தெரியவில்லை.
எதுவும் செய்ய தெரியவில்லை, இருந்த போது
எதிர்கட்சியாக இருந்த போது
பொம்மை முதல்வரே, விடியா முதல்வரே,
பொம்மை முதல்வரே, விடியா முதல்வரே, அந்த வாய் எங்கே போச்சு?
அந்த வாய் எங்கே போச்சு? பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மக்கள் அரசின் முகத்திரையை
ஸ்டாலின் அரசின் முகத்திரையை
கிழித்தெறியும் போராட்டம், போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மக்கள் குலையே நடுங்குதையா,
மக்கள் குலையே நடுங்குதையா.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய்.
வாக்குறுதிப்படி மாணவர் கல்வி கடனை ரத்து செய்.
எங்கே போச்சு?
அந்த வாய் எங்கே போச்சு?
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மக்கள் நலன்.
துணை முதலமைச்சர் ஆயிட்டாங்க. இவன் வரவே முடியாது. இங்க இருக்கிற திமுக யான் தான் திமுக ஓட்டு போடுற அரக்கோணத்தில் எனக்கு புரியல. நானும் அண்ணன் செல்வன் கிட்ட கேட்கிறேன், அவரும் புரியலன்றார். மகிழ்ச்சி கிட்ட கேட்கிறேன், அவரும் புரியலன்றார். எதுக்காக ஓட்டு போட?